குருபியோ நமஹ. நாளை தினம் சிம்மராசினியர்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் வருது சிறப்பு. ஏழாம் இடம் அப்படிங்கிறது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஆனோம். அப்போது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் யாரெல்லாம் செய்கிறாங்களோ நாளைக்கு நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய அற்புதமான நாள். ஏழாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்தை விட ஆட்சி. அப்போது நாளை தினம் சிம்மராசி நேயர்கள் கணவன் மனைவியாக தம்பதியாக ஐடி இண்டஸ்ட்ரீஸில் வேலை செய்கிறாங்கன்னா உனக்கு கணவரினுடைய யோக பலனேற்று மனைவி அவர்களுக்கு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் உண்டு. திடீர்னு பார்த்தா அவங்க பேரை வந்து ஃபாரினுக்கு பேரை சஜஷன் பண்ணுவாங்க. அல்லது சிம்மராசினியர்கள் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய யோக பலனேற்று கணவருக்கு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோக அமைப்புகள் உண்டு. தன் பொருட்டும் மனைவியின் பொருட்டும் செலவினங்கள் சற்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாய் வழி சில செலவினங்கள் சுப செலவினங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. மொத்தத்தில் நாளை தினம் ஒரு சிறந்த நாள். நாளைக்கு அஷ்டமியும் கரிநாளுன்னா புதிய முயற்சிகளை மட்டும் தவிர்க்கணும், மற்றபடி சிறந்த நாள். தொடர்ந்து நல்லா தான் நன்றி தெரியும். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நன்றி.